எல்லாருக்கும் வணக்கம். அரசியல் அப்படிங்கிறது ஒரு பொதுவான துறை. அதில் யார் வேணாலும் அரசியலுக்குள்ள வரலாம், வராமல் போகலாம். அது அவங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து மிகப்பெரிய அளவிற்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு வந்து கொடுத்திருக்கு. ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிற ஆட்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எலெக்ஷன்லேருந்து எல்லா விஷயங்களுமே வந்து மக்களை ரொம்ப வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு நெகட்டிவான தாட் ப்ராசஸ்க்குள்ளே போயிட்டு இருக்குது. ஏன்னா நாட்டில் நடக்கிற விஷயமா இருக்கட்டும், போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிற விஷயமா இருக்கட்டும், பகல் கொலைகள் நிறைய நடந்திருக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய பாலியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் நடக்கும்போது கண்டிப்பாக ஒரு மாற்றம் வந்து அரசியலுக்குள்ள தேவை அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் எப்பயுமே மக்களுக்கு வரும். ஆனால் எலெக்ஷன் நெருங்கினதுக்கு அப்புறம் மக்கள் கொஞ்சம் மைண்ட் மாறிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலைக்குள்ள இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு போன மாதம் என்ன பண்ணார் விஷால் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது, ஏதோ ஒரு தனியார் யூடியூப் சேனலில் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தாரு, கண்டிப்பாக நான் அரசியலுக்கு வரேன், நான் வருவேன் வரமாட்டேன்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லிட்டார். ஏற்கனவே மக்கள் நல இயக்கம்னு ஒரு இயக்கத்தை வச்சு நடத்திட்டு இருந்தாப்புல, அது மூலமாக நிறைய நல்லது பண்ணியிருந்தாப்புல. ஏற்கனவே ஒரு வாட்டி எம்எல்ஏவா நிற்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தில் கடைசி டைமில் நிற்க முடியாமல் போயிடுச்சு. ஏதோ ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனையினால வந்து அவர் நிற்க முடியாமல் போனதுக்கு பிறகு வந்து அதுக்கு முன்னாடி ஒரு டைலாக்லாம் விட்டுருந்தார்ல, அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு, மீம் கண்டென்ட்டு, உண்மை நீதி நேர்மை நியாயம் ஜெயிச்சது அப்படிங்கலாம் அவர் வந்து சொல்லியிருந்தாப்புல. ரொம்ப எமோஷ்னலான ஒரு மனுஷன். தயாரிப்பாளர் சங்கத்திலேயே ஒரு நல்ல பொசிஷன் வந்துட்டு நடிகர் சங்கத்திலேயே ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிற மனுஷன். இருந்தாலும் அவருக்கு வந்து அரசியல் ஒரு நல்ல பொசிஷனில் வந்து நிற்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஏதோ பண்ணட்டும், தப்பு இல்லை. அவரும் தமிழ்நாட்டுக்குள்ள ஓட்டுரிமை பெற்ற ஒரு மனிதனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவரும் ஏதோ ஒன்று வந்து பண்ண முயற்சி பண்ணட்டும். இப்போ கடந்த ரெண்டு வாரத்துக்குள்ள சூர்யா அவர்கள் வந்து தன்னுடைய அகரம் அறக்கட்டளை இருக்குல்ல, அந்த அறக்கட்டளை மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்த ஒரு மனுஷன் டேட்டாலாம் கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு தொகுதி வாரியாக டேட்டாலாம் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்குது. அந்த செய்தி மூலமாக சூர்யா அவர்கள் வந்து ஒரு அரசியல் இயக்கத்தை வந்து ஆரம்பிக்க போறதாகவும், அந்த அரசியல் இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா களத்துல வந்து இறங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்குது. இந்த செய்திகள் எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு வந்து அது நடக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. ஆனால் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எதற்காக நடக்குது அப்படிங்கிற விஷயம் தான் இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறி. போன எலெக்ஷன் வரைக்குமே சூர்யா அவர் போன ஆட்சி இருந்துச்சுல்ல, போன ஆட்சியில் வந்து சூர்யா அவர்கள் வந்து ட்விட்டரில் மிகப்பெரிய கண்டென்ட் போட நீட் சம்மந்தப்பட்ட கண்டென்ட்டு, அந்த அனிதாவோட இறப்புக்காக ஒரு பேசின விஷயம்னா ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த இந்த எலெக்ஷன் முடி நடந்து முடிஞ்ச உடனே சூர்யா அவர்கள் வந்து என்ன ஆச்சுன்னா, தன்னுடைய குழந்தைங்களோட படிப்புக்காக வந்து நான் வந்து என்னது மும்பைக்கு போயிடுறேன்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டார் ஃபேமிலியோட. ஏன் அது போன போன இதுலேயே கூட போயிருக்கலாம். ஆனால் இந்த போன வாட்டி போகலை. ஆனால் இந்த வாட்டி போயிட்டு ஃபேமிலியோட அங்கே போய் செட்டில் ஆகிட்டு ஜோதிகா அவர்கள் வந்து ஹிந்தி படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாங்க. சூர்யா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய cinema விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்துகிட்டே வந்து தொடர ஆரம்பிச்சார். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஆட்சி நடக்கும்போது மட்டும்தான் குரலை கொடுத்துட்டு இருப்பாங்க. இன்னொரு ஆட்சி மாறும்போது குரல்கள் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்போ திடீர்னு நம்மளுடைய vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி அறிவிப்பு அறிவிச்சு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியோட பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு பிறகு இப்போ vijay அவர்கள் அரசியலுக்குள்ள வந்த பிறகு இவங்க ரெண்டு பேருமே வந்து அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆகி இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யறாங்களா? இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் வந்து அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து ஓடிட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்ல அவருடைய கேஸ்ட் சம்மந்தப்பட்ட ஓட்டுகள் வந்து இருக்குது.
ஸோ நம்முடைய அண்ணாமலை அவர்களுடைய அந்த சமூகமும் நம்முடைய சூர்யா அவர்களுடைய சமூகமும் ஒன்றா இருக்கிறனால அந்த ஓட்டை பிரிக்கிறதுக்காக வந்து அவர் களம் இறக்கப்பட போவாரா, அல்லது வந்து நம்மளுடைய அந்த தெலுங்கு பீப்புள்ஸ் இருக்காங்களா அவங்களுடைய ஓட்டை பிரிக்கிறதுக்காக விஷால் அவர்கள் வந்து உள்ள வராரா? இப்படி நிறைய வந்து அரசியல் சார்ந்த கேள்விகளை நம்ம வைக்கிறோம். அரசியல் அப்படிங்கிறது ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாத்தையும் கடந்தது. ஆனால் இந்த எல்லாத்த வச்சு தான் இங்கே அரசியல் நடக்குது. நீங்க என்னதான் வந்து சமூக நீதி பேசுகின்ற கட்சிகள் இருந்தாலும் அந்த சமூக நீதிகள் எல்லாமே வெறும் என்னதான் மேடைக்கு மட்டும்தான். மேடைக்கு, படங்களுக்கு, அதே மாதிரி வந்து புத்தகங்கள் எழுதுறதுக்கு, கவிதைகள் எழுதுறதுக்கு, பாடல்கள் எழுதுறதுக்கு இதுக்கு மட்டும்தான் பயன்படுதே தவிர எந்த சமூக நீதியுமே அரசியலில் இது வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு கடந்த ஐம்பது வருடங்களை ரிஃப்ளெக்ட் ஆகலை. அதாவது சமூக நீதி பேசுகின்ற கட்சிகள் உள்ள வந்ததுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்குள்ள ஜாதிய சங்கங்கள், இன சங்கங்கள் வந்து அதிகமாக உருவானதா வந்து ஒரு ஆர்டிக்கல் நான் படிக்கிறேன், கேள்விப்படுறேன். அதான் உண்மையும் கூட. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ச இந்த கட்சிகள் வரதுக்கு முன்னாடி தனித்தனி சமூகத்துக்குன்னு சங்கங்கள் இருந்துச்சா? இல்லை, ரொம்ப கம்மியா இருந்துச்சாம். ரொம்ப குறிப்பிட்ட சமூகங்களுக்கு மட்டும் தான் சங்கங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா சமூகங்களுக்கும் க சங்கங்கள் உருவாக்கி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கட்சிகளை போயிட்டு என்னோட என்கிட்ட இத்தனை பேர் இருக்காங்க, என்னுடைய இயக்கத்துல வந்து இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி இவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி வந்து தன்னுடைய சமூகத்தை கொண்டு போயிட்டு ஓட்டுக்காக அடமானம் வைக்கின்ற அரசியல் தான் இங்க நடக்குது. ஸோ vijay அவர்கள் அரசியலுக்குள்ள வரும்போது surya அவர்களையும் விஷால் அவர்களையும் வந்து அரசியலுக்குள்ள களத்துக்குள்ள இறக்கி அது மூலமா வந்து அவருக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு விவாதம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைனுக்குள்ள பரவிட்டு இருக்குது. ஆனா vijay அவர்களே ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு நெகட்டிவான இடத்துக்குள்ள தான் இப்ப இருக்கிறாப்புல. ரொம்ப பெரிய வேலை அவங்க கிட்ட இருக்குது. ஆனா கட்சி அறிவிச்ச பிறகு ரொம்ப சாஃப்டா ஒண்ணுமே நடக்காம இப்ப வந்து ஒரு தோற்றத்துல இருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப பெரிய பின்னடைவை வந்து vijay அவர்கள் வந்து அரசியலை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும். கட்சி ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கப்புறமேட்டு கட்சி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செய்கைகளுமே சரியா நடக்கவே இல்லை. எந்த கட்சிகளும் மீடியா வெளிச்சமே அதுக்கு கொடுக்கவே இல்லை. ரஜினி சார் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லும்போது அவர் கட்சி ஆரம்பிக்காம அவர் வந்து ஒதுங்கிட்டார். இருந்தாலும் அந்த இயக்கமா, அதாவது ரஜினி மக்கள் மன்றமா இருந்தப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கேள்விகளை ஏகப்பட்ட விஷயங்களை வந்து வச்சாங்க. ஆனா vijay அவர்கள் வந்து ஆஹ் தன்னுடைய கட்சி சார்ந்த எந்த ஒரு விஷயத்துக்குமே நேரடியாக பிரஸ்ஸை வந்து சந்திக்கிறதுக்கு அவர் தயாராகவே இல்லை. இப்போ அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அவர் அப்படி தயாராக இருந்திருந்தாருன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளுக்காக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா வெளிச்சம் எப்பயுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கடைசி நேரத்தில் வந்தோம்னா ரொம்ப பெரிய பின்னடைவை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும். ஏதோ ஒரு அழுத்தத்தினால் அரசியலுக்கு வந்த மாதிரி இருக்குமே தவிர அந்த அரசியலுக்குள்ள இறங்கி நினைக்கிற அந்த எப்படி சொல்றது, vijay சாருக்கு இப்போ இருக்கிற ஓரளவுக்கு ரசிகர் மூலமா கிடைக்க போகின்ற ஒரு பத்து சதவீதம் ஓட்டு கூட கிடைக்க முடியாம போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக போயிடும். நான் இதெல்லாம் யோசிச்சு பார்த்து நம்ம சொன்னோம்னா நீ இது மா இதனால பேசுற அதனால பேசுறேன்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, surya அவர்கள் வந்து ஏற்கனவே அகரம் அறக்கட்டளை மூலமா நிறைய நல்லது செஞ்சுட்டு இருக்கிறாரு, ஸோ அவர் அரசியலுக்கு வரனால என்ன தப்பு அப்படின்னு கேட்கறாங்க. யார் தப்புன்னு சொன்னா?
யாரும் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனா ஒரு நான் வே போன அரசியல் போன ஆட்சி இருக்கும்போது இருந்த அந்த ஒரு தாட் ப்ராசஸும் இப்போ surya அவர்கள் இருக்கிற தாட் ப்ராசஸுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு? நிறைய வித்தியாசம் இருக்கு. விஷால் அவர்கள் உட்பட ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற மீடியா சம்பந்தப்பட்ட பல பேர்கள்ட்ட வந்து மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த ஆட்சி இருந்தா நான் எதிர்ப்பேன், இந்த ஆட்சி இருந்தா எதிர்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கு. அப்போ அந்த ஆட்சி உங்களை எதிர்க்கிறது எதிர்த்தா கூட உங்களை வந்து மிகப்பெரிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் உள்ளாக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஆட்சினா நீங்க ஏதாவது கே- எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா பிரச்சனைக்கு உள்ளாக்கிடுவாங்களா? எனக்கு புரியல. ஸோ இது எதனால நடக்குதுன்னா, ஒரு பயத்தினால நடக்குதா, இல்ல மக்கள் மேல வந்து உண்மையா அக்கறை இருக்கிறவங்க எந்த நேரமா இருந்தாலும் பேசதான் செய்வாங்க. ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் பேசுறீங்க, இந்த ஏன் குறிப்பிட்ட நேரத்துல பேசாம இருக்கீங்க அப்படிங்கறனாலதான் அரசியல் சார்ந்து ஒரு கேள்வி நம்ம கிட்ட வருது. இவங்களுடைய அறம் சார்ந்தோ இவங்க செய்கின்ற சேவை சார்ந்தோ எந்த கேள்வியும் கிடையாது. surya அவர்கள் நிறைய பேர் படிக்க வச்சிருக்காரு, நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றியிருக்காரு. விஷால் அவர்களும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய பட்ஜெட்டுக்குள்ள என்ன பண்ண முடியுமோ அதை வந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. vijay அவர்களும் அவருடைய மன்றத்து மூலமா என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு இருக்காரு. இதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக நம்ம கிட்ட ஓட்டுன்னு ஒரு விஷயத்தை வந்து வாங்க வரும்போது, அதாவது நம்மளுடைய அடிப்படை உரிமையை கேட்க வரும்போது தான் நம்ம கேள்வி எழுப்புறோம். இப்போ surya அவர்களோ விஷால் அவர்களோ இல்லை வந்து vijay அவர்களோ அவங்களுடைய சொந்த காசு எடுத்துட்டு போய் அரசியல் பண்றாங்கன்னா அதுல எந்த வித தப்பும் கிடையாது. அரசியல் பண்றாங்கன்னு இல்லை, ஒரு சேவை பண்றாங்க அப்படின்னா அதை எவனும் கேள்வி கேட்க முடியாது. ஆனா அது சேவை, அவங்களுடைய சொந்த காசு எடுத்து பண்றாங்க. ஆனா இது நம்மளுடைய சொந்த ஓட்டை கேட்கறாங்க. அப்ப நம்மளுடைய சொந்த ஓட்டை கேட்க வரும்போது நம்ம கேள்வி கேட்டு தான் ஆகணும். கேட்காம இருந்தோம்னா அதுதான் தப்பு என்ன கேட்டா. ஸோ எனக்கு இதுல வந்து நிறைய எப்படி சொல்றதுன்னா நிறைய கிரே ஏரியா இருக்கிற மாதிரி தோணுது. இந்த இந்த அரசியல் பிரவேசம் இருக்குல்ல, surya அவர்களை பத்தியோ இல்லை விஷால் அவர்களை பத்தியும் பேசப்படுகின்ற விஷயம் வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்ல நமக்கு தோணுது. என்னன்னா, எப்பொழுதுமே திராவிட அரசியல் கட்சிகள் இருக்குன்னு வச்சுங்களேன், எந்த கட்சின்னு வேணா, இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லலை, மெ மெயினாவே ஒரு திராவிட அரசியல் கட்சிகள் வந்து ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்த ஆட்சி மேல வந்து நிறைய ஒரு நெகட்டிவான விஷயங்கள் பரப்புறாங்கன்னா, முதல்ல விஷயம் cinema சார்ந்தவங்களோ இல்லை புதுசாக அரசியலுக்குள்ள நாலு பேரை வந்து களத்தில் இறக்கி விடுவாங்க. இறக்கி விடும்போது ஒரு ஆட்டத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. என்ன ஆயிரும்னா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்து ஏற்படுத்துவாங்க. இப்போ surya அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு நின்னாலோ இல்லை விஷால் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு நின்னாலோ என்ன ஓட்டு வந்துட போகுது? ஒரு இடத்துல வந்து அவங்க ஒரு குரூப்ல வந்து ஒரு ஆளை நிறுத்தி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மீடியா வெளிச்சம் அவங்க கிட்ட கொடுக்கப்படும். கொடுக்கப்படும் போது ஒரு லிமிட்டுக்கு மேல மக்களுக்கு அவங்கள பார்க்க பார்க்க என்ன ஆயிரும், இவங்களுக்கு ஓட்டு போட்டாலும் இவங்க ஜெயிக்க போறதில்ல, அதுக்கு பேசாம இருக்கிற ரெண்டு கட்சியில ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போடலாம், அந்த ரெண்டு கட்சியில எந்த கட்சி வந்து கொஞ்சம் பலமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து யோசிப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளை தவிர வேற எந்த கட்சிக்குமே ஓட்டு போட முடியாத மனநிலைக்கு மக்களை ஆட்டோமேட்டிக்கா தள்ளிடுவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரியான புதுமை புதுசா அரசியலுக்குள்ள வரவங்களை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திக்கிறாங்க இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள். அதுதான் பேசிக் அரசியல். பேசிக் அரசியல் பல வருடமாக இங்க நடந்துட்டு இருக்கிற அரசியல். இது வந்து எப்ப மாறுமோ அப்பதான் வந்து நம்ம கிட்ட ஒரு மாற்றம் ஏற்படும். ஒவ்வொரு பூத் கமிட்டியிலுமே வந்து மெம்பர் போடுற அளவுக்கு surya அவர்களுக்கு வந்து தெம்பு இருக்கா அப்படிங்கிறது அரசியல். அதாவது surya அவர்களுக்கு தெம்பு இருக்குன்னு சொல்லல, அவருடைய இயக்கத்துக்கு அவ்வளவு பெரிய தெம்பு வந்து அந்த அரசியல்களை தாண்டி நிற்கிறதுக்கு. இங்கே தெம்புன்னு சொன்னோம்னா உடனே வந்து நம்மளை வந்து இந்த பேர் திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அதாவது கெப்பாசிட்டி, அதுதான் வந்து தமிழில் தெ தெம்புன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வந்து அந்த இயக்கத்துக்கு இருக்கா, விஷால் அவர்களுடைய இயக்கத்துக்கு இருக்கா, vijay அவர்களுடைய இயக்கத்துக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய கேள்வி. இப்போதைக்கு ஒவ்வொரு பூத்துலேயுமே, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அந்த பன்னெண்டாயிரக்கும் மேற்பட்ட ஒவ்வொரு வார்டுலேயுமே வந்து மக்களை வந்து கேன்வாஸ் பண்ணுற அளவுக்கு ஒவ்வொரு பூத் கமிட்டிலையும் உட்காந்து வேலை செய்கிற அளவுக்கு ஆட்களை வந்து உருவாக்குறது மிகப்பெரிய வேலை. அது கிட்டத்தட்ட நாலு ஐந்து வருடங்கள் செய்ய வேண்டிய வேலை. அந்த வேலையை இவங்க வந்து கரெக்டாக செஞ்சால் ஒழிய இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவங்க நினைக்கிற ஒரு சின்ன மாற்றத்தை கூட ஏற்படுத்த முடியாது. அதை செய்யலினா அதை செய்வாங்களா, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து செயல்படுவாங்களா அப்படிங்கிற விஷயத்த நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு தான் காத்துட்டு இருக்கிறோம். எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும், இதை யார் மூலமாவது ஏற்படும் அப்படின்னு சொல்லி வந்து நான் காத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா, யார் அரசியலுக்குள்ள வந்தாலுமே ஒரு ரெண்டு மூணு தொகுதி ஜெயிக்கட்டும், ரெண்டு மூணு தொகுதியில ஒரு நல்லது செய்யட்டும், அந்த ரெண்டு மூணு தொகுதியாச்சும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பொதுவாக ஒரு கட்சி ஒட்டுமொத்தமாக ஜெயிக்கிற ஒரு ஆளுங்கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள ஒட்டுமொத்த அத்தாரிட்டியும் கை கையில் வச்சுக்கிட்டு அவங்க வந்து ரொம்ப நாளாக அரசியலுக்குள்ள ஆட்சிக்குள்ளே இல்லாமல் வந்து திடீர்னு அவங்களுக்கு ஆட்சி கிடைச்சதுக்கு அப்புறமேட்டு அது மூலமாக அவங்களுடைய என்ன சொல்றதுன்னா அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறாங்களே தவிர மக்களுடைய அடிப்படை தேவைகள் இன்னும் பூர்த்தியாகவே இல்லை. போன ஆட்சியில் இருந்ததோட இந்த வாட்டி வந்து கரண்ட் பில் அதிகமாக தான் இருக்குது. கரண்ட் பில்லுலேருந்து மாவோட எண் மாவோட ரேட்லேருந்து ஆயில் ரேட்லேருந்து பெட்ரோல் ரேட்லேருந்து எல்லா ரேட்டும் அதிகமாக தான் போயிட்டே இருக்குது. எது கம்மியாக இருக்குது? எதுவுமே கம்மியாகல, எல்லா ரேட்டுமே அதிகமாகிட்டு தான் போகுது. அப்போ விலைவாசி அப்படிங்கிறது என்றைக்குமே நிற்க போகிறதில்ல. இருபது வருஷத்துக்கு முன்னாடி விற்ற விலைக்கு இந்த இப்போ வந்து சர்க்கரை விற்க போகிறதில்ல, அரிசி விற்க போகிறதில்ல. இங்கே என்னதான் வந்தாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி வியாபார எல்லை விரிவடைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு கடைக்காரன் வந்து இந்த வருஷம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு அரிசி விற்கிறான், அடுத்த வருஷம் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்க தான் முயற்சி பண்ணுவான். ஏன்னா அவன் ஒரு லாபத்தை பார்த்துட்டான், அவன் லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணும்போது கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவான். டீயோட ரேட் ஏன் இன்க்ரீஸ் ஆகுது? பாலோட வேல்யூ அதுவே இருந்தால் கூட டீயோட ரேட்டு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ரூபா ஏறி தான் தீரும். அதுதான் விலைவாசி ஏறத்துக்கு உண்டான அடிப்படை விஷயமே. அதை இவங்க வந்து அரசியல்வாதிகள் தவறாக பயன்படுத்திக்கிறாங்க. திடீர்னு ஏற்றி விட்டுறாங்க. பால் விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போன ஆட்சியோட இந்த ஆட்சியில கிட்டத்தட்ட வந்து அஞ்சாறு ரூபாய்க்கு மேலே பால் பால் விலை வந்து ஏறி போச்சு, தயிர் விலை ஏறி போச்சு, ஆயில் விலை ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சுங்க. நீங்கள் அறுபத்தி அறுபது ரூபாய்க்கு கீழே நல்ல அரிசியே இல்லை. அறுபது ரூபாய்க்கு வாங்கினா தான் அரிசி. ரொம்ப உத ரொம்ப உதாரணம் சொல்லணும்னா, நான் காலேஜ் படிக்கிறதுக்கு எங்கள் ஊர்லேருந்து இங்கே வந்தேன். ரெண்டாயிரத்தி எட்டில் வந்தேன். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்தேன். அப்போது ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து த தமிழ்நாட்டுடைய ஃப்ரைட் ரைஸோட ரேட் என்னன்னு நினைக்கிறீங்க? ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ஃப்ரைட் ரைஸோட ரேட் என்னன்னு நினைக்கிறீங்க? இருபத்தி ஒம்பது ரூபா. எக்கு ஃப்ரைட் ரைஸோட ரேட் வந்து இருபத்தி ஏழு ரூபா. வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸோட ரேட் வந்து இருபத்தஞ்சு ரூபா. நான் காலேஜ் படிக்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில். இப்போ ஒரு ஃப்ரைட் ரைஸோட ரேட்டு மினிமம் தொண்ணூறுரூவா. எவ்வளோ ஏறி இருக்கு? கிட்டத்தட்ட அறுபது ரூபா வந்து விலை ஏறி இருக்கு. வெறும் எத்தனை வருஷத்துல? பதினஞ்சு வருஷத்துக்குள்ள ஏறி இருக்கு. அப்போ நீங்கள் வந்து விலைவாசி எப்படி ஏறாமல் இருக்கும்?
ஏதாவது விதத்துல ஏறும். ஆனா இப்ப வந்து ரொம்ப அடிப்படையை அது மீறி வந்து ஏறிக்கிட்டு இருக்குது. எப்படின்னா வந்து கரண்ட் பில்லாம் ரொம்ப அதிகமா ஏறிக்கிட்டு இருக்குது. அது ரொம்ப பெரிய மன கஷ்டத்தை கொடுக்குது. ஆனா இதையெல்லாம் வந்து ஓவர்டேக் பண்ணி ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கறதுக்கு யாராவது வருவாங்களான்னு நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் எனக்கு தோணுது. இவங்கெல்லாம் வந்து அதெல்லாம் பண்ண முடியுமா, இவங்கெல்லாம் இதெல்லாம் யோசிச்சு கரெக்டாக கேள்வி கேட்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எதுக்கு இது சொன்னேன்னா, இந்த மாதிரி கேள்விகளை இவங்க கேட்கணும். இவங்க எதையுமே கேட்காம நேராக நான் உள்ளுக்குள்ள வருவேன், உள்ள வந்ததுக்கப்புறம் எனக்கு ஓட்டு போட்டுருங்க, நான் உள்ள வந்ததுக்கப்புறம் ஆட்சியில உட்கார்ந்ததுக்கப்புறம் நானும் உட்காந்து விலையேற்ற போறேன்னு நிற்க போறேன். அடிப்படையா நாற்பது ஐம்பது வருடங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டீமை வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிற மிகப்பெரிய ரெண்டு கட்சிகளாலேயே மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ற விஷயங்களை கொடுக்க முடியல. ஆனா புதுசா வரவங்களை புதுசா வரவங்களுக்கு முதல்ல உள்ளுக்குள்ள என்ன ப்ராக்ரஸ் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கே லேட் ஆகுமே, எப்படி அவங்களால செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்குதான பதில் தான் இன்னும் கிடைக்காம நிக்குது. அந்த கேள்விக்கான பதிலை இங்க இருக்கிற புதுசா வருகின்ற எந்த ஒரு செலிபிரிட்டியா இருக்கட்டும், இல்லை வந்து எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் சரியா வைத்தால் ஒழிய இங்க மக்கள்கிட்ட இருந்து மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் கா கான்செப்ட். நீங்க உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற விஷயத்துல வந்து கமெண்ட் எழுதுங்க. surya சார் வந்தாலும் சரி, விஷால் சார் வந்தாலும் சரி, vijay அவர்கள் வந்தாலும் சரி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து உட்காந்து அரசியல் செஞ்சாலும் சரி, தயவு செஞ்சு கொஞ்சம் தெளிவான ஒரு கேள்விகளை இங்க இருக்கிற ரெண்டு கட்சிகளுமே, ஆட்சிக்குள்ள இருந்த ரெண்டு கட்சிகளுக்கிட்டுமே தைரிய தைரியமா நீங்க கேள்வி கேட்டால் ஒழிய மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. தயவு செஞ்சு தைரியமான கேள்விகளை வைங்க. அடிப்படையான விஷயங்கள் மேல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட செலுத்தினா கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்துக்கான ஒரு சின்ன விதையாவது இங்க விழும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் காத்துட்டு இருக்கிறேன். மற்றபடி என்ன சொல்றது, நீங்க தான் உங்களுடைய கருத்தை சொல்லணும். சொன்னீங்கன்னா நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்செல்லாம் நான் சொல்லிட்டேன். உங்களை உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க Tamil மக்கள்.